Hi friends, Aha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தமாக வந்து ஐஸ்வர்யா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு முயற்சி பண்ணி ஏதோ ஒரு விஷயத்துல வந்து ஆதாரத்தை கூட அந்த அனாமிகா எடுத்துட்டு வந்தா அதையும் வந்து பிளான் பண்ணி கௌதம் எப்படி எல்லாம் பண்ணிட்டா என்னால நிரூபிக்க முடியுமான்றது இப்ப ரொம்பவே சந்தேகமா இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா வந்து. அக்கா ஒரு விடுக்கா, இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, இப்ப மாட்டாதவங்க பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டுவான்னு சொல்றாங்க. போமாக்கா எனக்கு நம்பிக்கைன்றதே இல்லாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா வந்து. அதுக்கு ஆறுதலா வந்து கோடீஸ்வரி அவன் பயங்கரமா பிளான் போட்டு ஏது ஏதோ செஞ்சுட்டு இருக்கான், அது என்ன ஏதுன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் இது எல்லாம் பேசிக்கலாம் நல்லா சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் மகா ஒரு சந்தேகப்படுறாங்க. எனக்கு என்னவோ ஒரு சின்ன விஷயத்து மேல சந்தேகமா இருக்கு, இந்த மதன் வெளிநாட்டுக்கு போயிருப்பானான்னு எனக்கு தோணல, என்ன சொல்றீங்க, போயிருக்க மாட்டான்னு தான் தோணுது. ஆமாவா? ஆமா, மதன் போயிருந்திருந்தா நான் வந்து வெளிநாட்டுல இருக்கவங்க மூலியமா வந்து ஒரு விஷயத்த கேட்டிருந்தா அவங்க எனக்கு செஞ்சு கொடுத்துருப்பாங்கல்ல, அவங்க செஞ்சிருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, அதனால எனக்கு என்னவோ தோணுது மதன் இங்கதான் எங்கேயோ இருக்கானுன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து ஐஸ்வர்யா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப மங்கா எப்படி வந்து மதனை கண்டுபிடிச்சு ஊருக்கு முன்னாடி உண்மையை நிரூபிக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.